வணக்கம் பாலமுருகன். இது நாள் வரைக்கும் நாம சீமான கருத்தியல் ரீதியாக நல்லா தெரிஞ்சுக்கங்க, கருத்தியல் ரீதியாக அவரை நம்ம எதிர்த்து எதிர்த்துட்டு இருந்தோம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, திராவிடர் இயக்க கோட்பாடுகளுக்கு எதிராக அவர் கருத்து தெரிவிக்கும் போது நாமளும் நம்மளுடைய எதிர்கருத்தை பதிவு பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ சீமான்கிற ஒரு ஆள் வந்துகிட்டு அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கேடுகட்ட ஒரு எச்ச பொறுக்கி மஞ்சப்பொடி மாமா பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனே திராவிடர் இயக்க கருத்தியலுக்கு எதிராக மிக மிக மோசமா வல்கரா கீழே இறங்கி வரக்கூடியதை கண்டு அச்சப்பட்டு போய் இந்த நாதாரியை எப்படிடா இவனை துரத்தி விடுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்து இப்ப படார்னா எல்லா விஷயம் வெளியில வந்துருச்சு.
பாரு நீ என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மதுரையில் இருக்கிற மாலில்லாம் அண்ணன் மேலே ரொம்ப அன்பு உள்ளவன். என்னத்தையாவது பேசி வைக்கிறா. நான் ஒவ்வொரு நாளும் உன்னால் பெரிய இடையூறாக இருக்குது. ஒன்றுலேருந்து வெளியில் நின்றுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ளே இருந்தால் என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. உனக்கு கட்சி வேணும் அண்ணன் வேணும்னா நான் சொல்கிறத என்னை கேட்டு தான் பேசணும். இந்த கோர்ட்டுக்குள்ளே தான் நின்று விளையாடணும். இல்லை நீ வெளியில் போயிட்டு நீ விலகிரு, விலகிட்டு நீ என்ன வேணாலும் பேசு. நாம் தமிழர்லேருந்து நான் விலகிறேங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பேசினா நான் ஒன்றும் ஒன்றும் பேச போகிறது இல்லையே. எதையாவது ஒன்றை பேசி விடுற, எதையாவது ஒன்றை செஞ்சு விடுற, அப்படிலாம் நம்ம நம்ம கொள்கை இல்லைப்பா. திருமாவளவனை பேசுகிறதோ மற்றவங்களை விமர்சிக்கிறதோ அதெல்லாம் நம்ம கோட்பாடு இல்லை. அது சரியில்லையே. உனக்காக என்ன ரொம்ப சகித்துட்டேன், ரொம்ப பொறுத்துட்டேன். அது பார்த்துக்க, நீ தான் முடிவு எடுக்கணும். இது நல்லா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ விலகி நின்று என்ன வேணாலும் பேசு, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ எங்கே போவியோ எங்கே போவியோ, அது நீ தனியாக நின்றுக்கிட்டு இயங்கிட்டு நீ ஒரு வலையில் நடத்துவியோ அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது உன் விருப்பம். இதுக்குள்ளே இருந்தால் நான் என்னுடைய இந்த கட்சி என்ன சொல்லுதோ அந்த விதிக்கு உட்பட்டு தான் வேலை செய்யணும். நீ உன்னை பேசி விட, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது தம்பி. பார்த்து பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க.
ஏன்னா நீ இவன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்தனை வேலையுமே அவனோட கட்சிக்கும் அந்த சீமானுக்கும் பெருத்த தலைவலியா போய் ஒவ்வொரு விஷயத்துக்கும் உனக்கு முன்னாடி வந்துகிட்டு நான் பொறுப்பேற்றுக்க முடியாதுங்கிற அளவுக்கு தர மட்டத்துக்கு அங்க உள் உள்கட்சி சண்டை நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்ன கொடுமை சரவணன்.
இந்த சாட்டை மாமா பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, இவனுக்கு வாய் துடுக்கு அதிகமா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவனுக்குள்ள ஒரு ஆழ்மன நினப்பு ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சீமானுக்கு அடுத்து நாம தான் கோனா பானா சேனா கொள்கை பரப்பு செயலாளர். ஏன்னா இதுக்கு கீழே மற்ற தலைவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆள் கூட இங்க இல்லைங்கிறத தெளிவா அறுதியிட்டு உறுதியிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு எப்படா சீமான் தலைமையில ஏறி மொட்டையடிச்சு மிளகா சாத்தி அந்த ஆளை ஓரங்கட்டி உள்ள உட்கார வச்சுட்டு அந்த ஆளை கழட்டி விட்டுட்டு அந்த நாம் தமிழர்ங்கிற கட்சியவே முழுசா முழுங்கலாம் அப்படிங்கிற விஷயத்த ஆரம்பத்துல இருந்தே சதி திட்டம் போட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்கிற விஷயத்த நாம அந்த ஆளுக்கு சீமான் கிட்ட பல தடவை சொல்லியிருக்கோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கொஞ்ச நாளாவே கட்சிக்குள்ள பெரிய கொலாயடி சண்டை பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. கயல்விழி அவர்கள் உள்ளே நுழைவதற்கான ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்ட வேலை வீட்டுல ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இந்த சாட்டை மாமா பையன். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவன் அந்த கட்சியை அபகரிக்கக்கூடிய திட்டத்தை இந்த சீமான் உணர்ந்தாரோ இல்லையோ, கனிமொழி அண்ணி அவர்கள் மிக தெளிவாக உணர்ந்து விட்டார்கள். அதன் வெளிப்பாடுதான் எவ்வளவுக்கு எவ்வளவு திராவிடர் இயக்க தலைவர்களை கொச்சைப்படுத்தி சீமான் பேசிட்டு இருந்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வார்த்தைகளை குறைச்சுக்கிட்டு அதோடைய அவுட் ஆஃப் போக்கஸா தான் பெரியார் நினைவு நாளுக்கு வந்துகிட்டு நினைவேந்தல் போஸ்ட் போட்ட உடனே தம்பிக எல்லாத்தையுமே தூண்டி விட்டு அந்த சாட்டை கொடூரமா அன்னைக்கு இருக்கக்கூடிய பதிவுகள்ல சீமானுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே த தர மட்டத்துக்கு இழுத்து கோத்தாங்கோமான்னு ஃபுல்லா மோசமான பதிவுகளை போட்டு எல்லாம் ஆர்கசம் அடைஞ்சிட்டாங்க. இது அத்தனைக்கு மூல காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்சியில இருக்கக்கூடிய பாக்கியராஜும் இந்த சாட்டை மாமா பையனும் சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ணாங்க. இதை இவனுங்க கண்டிக்கவே இல்லை. இதுக்கு மேலும் ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய விஷயமா இந்த விஷயத்தை பேசுறதுக்கு பிறகும் அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் திராவிடர் இயக்க தலைவர்களை கொச்சைப்படுத்தி தான் ஒரு பேட்டி கொடுக்குறான். அதன் அடிப்படையில இவனுக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சீமான் ஆகிய அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய எனக்கு நீ கட்டுப்பட்டவன் அப்படிங்கிற வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ என்ன, நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அதுல எனக்கு பல லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நீயே தலைமை ஒருங்கிணைப்பாளரா இருக்க, உனக்கே குட்டியோண்டு சப்ஸ்கிரைபர் தான் இருக்கு. அதனால சப்ஸ்கிரைபரை வச்சுதான் கட்சியின் அளவுகோலை நிர்மாணிக்கக்கூடிய கேவலமான ஒரு கேடுகட்ட உலகத்திலேயே இல்லாத ஒரு அரசியல் கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு யூடியூப்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபரை வச்சு நடக்குதுன்னா, இதை வந்துட்டு இவர் வயிற்று வயிற்றுலையும் வாயிலை அடிச்சுக்கிட்டு நீ வேணா வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு வலையொலி வேணா வச்சு நடத்திட்டு போ, அதனால எனக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் கிழித்த கோட்டுக்குள்ளதான் நீ இருந்து விளையாடணும்.
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கங்க. அந்த என்ன சொல்றது, அந்த கட்டுப்பாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து தான் நீ இது பண்ணணும். ஆனா கொஞ்ச நாள் என்ன என்ன பண்ற, கட்டுப்பாடாகவே நீ நடந்துக்க மாட்டேங்கிறன்னா இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் உள்ள எவ்வளவு தூரம் சண்டை நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அத்தனைக்கும் கண்ட்ரோல் எங்க போயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா கயல்விழி அணிகிட்ட போயிடுச்சு. இப்ப இருக்கக்கூடிய பயங்கரமான சண்டை நீயா அல்லது நானா, உள்ளடி வேலை வெளியில இருக்கக்கூடிய வேலை ஒண்ணு. சீமான்ங்கிறது வந்து ஒரு ஒன்னா நம்பர் டம்மி பீஸுங்கிறது வந்து உலகத்துக்கு தெரியுதோ இல்லையோ, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதனால விட்டோம்னா இவன் வந்துகிட்டு முழுங்கி மல்ல முதல்ல மாதிரி நம்மளை முழுங்கி போடுவான்னு சொல்லி அந்த அம்மா பயங்கரமா சாட்டை எடுத்து சொல்லட்ட ஆரம்பிச்சதோட விளைவு தான் இவன் ஏட்டிக்கு போட்டியா காலையில இந்த விஷயத்தை நீ செய்ய செய்யாதுன்னு சீமான் சொன்னா சாயந்தரமே அந்த விஷயத்துக்கு எதிர்த்து திராவிட இயக்க தலைவர்கள் கொச்சைப்படுத்தி பேச ஆரம்பிக்குவோம். சண்டை இப்போ உச்ச கட்டத்துக்கு வந்துருச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அதனுடைய விளைவு தான் திருமா அவர்களை இவன் கெட்ட வார்த்தையில பதிவு போடவும் இவர் கண்டிச்சதும். அதனால நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இப்ப இருக்கக்கூடிய சீமான் அப்படிங்கிறவருக்கு பெரிய மண்டை குடைச்சலா வந்து நிற்கக்கூடிய இந்த சாட்டை துரைமுருகன் இருக்கான் பாத்தீங்கல்ல, இவன் உங்களுடைய முதுகுல குத்தக்கூடிய ஒரு ஒன்னா நம்பர் துரோகி. இவனும் இந்த பாக்கியராஜ் சேர்ந்துக்கிட்டு முழுசா சீமானம் முழுங்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எங்களுடைய கன்க்ளூஷன் ஒரு முடிவு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நீங்கள் இந்த பணிவா இந்த யானை தான் குழந்தைகளை தொட்டு கொடுத்து வளர்க்கும் பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் அவனை கண்டிக்காதீங்க. நேரடியாக அறிக்கை விடுங்க. அறிக்கை விட்டு நீ முதல்ல வெளியில போ, எப்படி உங்க கட்சிக்கு ஒழுங்கு நடவடிக்கையை நீங்க எடுப்பீங்களோ அந்த மாதிரி பகிரங்கப்படுத்தி ஒழுங்கு நடவடிக்கை, நிரந்தரமான ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இந்த சாட்டை மாமா பேல மூலம் வெளியில அனுப்புங்க. வெளியில அனுப்புனதுக்கு பிறகு உங்களை மிரட்டுவதற்குரிய அந்த ஹிடன் ப்ரூஃப்னு சொல்லிட்டு அவன் ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பான்னு சொல்லி நீங்க பயப்படுறீங்க இல்லையா, அவன் அதை வெளியில விடட்டும். எதா இருந்தாலும் நாம வந்து ஒரு கை பார்ப்போம். அதாவது சாது மிரண்டால்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம தன்மானத்துக்காக சில விஷயங்களுக்காக நம்ம பயப்படலாம். ஆனா அது நம்ம தலைக்கு மேல போச்சுன்னா சரி போ உன்னால முடிகிறத பாருன்னு சொல்லி வெளியில விட்டு அந்த அந்த த்ரெட்டனுக்கு வந்து ஓவர்டேக் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த இடம் வரும்போது நீ உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தர்றோம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சீமானை எதிர்ப்பது எங்களுடைய வேலை கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த கொள்கையை எதிர்ப்பதுதான் எங்களோட வேலை. அந்த கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிடத்தை ஒழிப்போம் நீங்க சொன்னனால திராவிடத்தால் வாழ்ந்தோம் சொல்றவங்க வந்து எதிர்க்கிறோம். தனிப்பட்ட முறையில சீமானுக்கோ தனிப்பட்ட முறையில கூட அந்த அங்க இருக்க அங்க கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோ எங்களுக்கு எதிரி கிடையாது. ஆனா அரசியல் நிலைப்பாட்டுல ஒரு கட்சியில நீங்கள் வந்து எங்களுக்கு பங்காளியை தவிர துரோகிகள் கிடையாது, எதிரிகள் கிடையாது. கட்சி ரீதியான அணுகுமுறைங்கிறது வேற, தனி மனிதருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கிறது வேற. இவன் உங்களுக்கு நாள் கணக்கா மாச கணக்கா வருஷ கணக்கா உங்களுக்கு துன்பம் உண்டாகும் போது வெளியில போடா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நீங்க துரத்தி விடுங்க. அதன் பிறகு கட்சியில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கு பாத்தீங்களா, அந்நியார் அவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க கையில இந்த கட்சி போகும். அவங்களுடைய கொள்கை நிலைப்பாடுகள் எல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா செவிவெளி செய்தியா தெரிய ஆரம்பிக்குது. அவங்களுடைய நிலைப்பாடு இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க தலைவர்களை திட்டக்கூடாது, இங்க இருக்கக்கூடிய திராவிட கொள்கைகளையும் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு மோசமாக நடத்தக்கூடாதுங்கிறது அவங்களோட நிலைப்பாடு. அதை வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணக்கூடிய சூழ்நிலை வரதையே நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா உங்களை ஓவர் ரூல் பண்ணி இந்த வேலையை செஞ்சுட்டு மிகப்பெரிய அளவுக்கு கொச்சைப்படுத்தி ஒட்டு மொத்தமா கட்சியை திசை திருப்பக்கூடிய துரோக வேலையை செய்யறனால இவனை துரத்தி விடுங்க. அந்த இடத்துல இவன் ஏதாவது உங்களுக்கு இடையூறு பண்ணானா அந்த இடத்துல சீமான் ஆகிய உங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்நியார் அவர்களுக்கும் நாங்கள் எங்களது பகிரங்கமான ஆதரவை தருவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எதிரி எந்த இடத்துலயுமே ஒரு அமைப்பிற்கு துரோகம் செய்ய மாட்டான். ஆனா ஒரு துரோகி எந்த ஒரு குடும்பத்துக்குமே வாழவே விட மாட்டான். அப்படி துரோக கும்பலை செஞ்சிருக்கிறவங்க உங்களுக்கு பின்னால் உங்கள் நிழல் போல் இருந்துட்டு இருக்காங்க. அந்த நிழலை நீங்கள் கண்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க. அந்த நிழலை அறுத்தறிவது தான் முக்கியமான விஷயம். பெரியார் நிறைய நேரத்தை சொல்லுவாரு, ஒரு புண்ணு ஒண்ணு சில புண்ணுகளுக்கு வந்துட்டு லேசா மருந்து தடவுனா போதும், சில காயங்களை வந்துகிட்டு அறுவை சிகிச்சை மூலமாக மட்டுமே குணப்படுத்த முடியும். இது புரையோடி போன அறுவை சிகிச்சைக்கு புற்றுநோய். அதனால நாம் தமிழர் கட்சியை அறிக்கக்கூடிய புற்றுநோய் இந்த சாட்டை துரைமுருகன். அவனை முதல்ல அடிச்சு முதல்ல துரத்துங்க. துரத்துனதுக்கு பிறகு அவன் உங்களுக்கு அரசியல் ரீதியான நெருக்கடிகள் என்ன தர்றாங்களோ அதை நம்ம வந்து எதிர்கொள்வோம்.
ஆரம்பிக்கலாங்களா?